வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ் என்னைக்குமே பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எடுத்துக்கிறது நம்ம Chevrolet Enjoy. ஒரு ஃபேமிலியோட நீங்க என்ஜாய் பண்றதுக்கு இந்த என்ஜாய் கார் எடுத்து போக. வண்டி நல்லா இருக்கு, நம்மளுடைய திருப்தி வண்டி நல்லா இருக்கு. லோ பட்ஜெட்ல கொடுக்க போறேன். இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்க. பேக் டயர் ரெண்டும் சுமாரா இருக்கு, ஃப்ரண்ட் டயர் நல்லா இருக்கு. சீட் லைட்டா கொஞ்சம் பேடிங்ல இருக்கு. நம்ம இருக்கிறத சொல்லிடுவோங்க. நீங்க எடுத்து போறது நம்பிக்கையா வாரீங்க, நம்பிக்கையான முறை வண்டி கொடுக்கணும். அந்த வகையில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இதே மாதிரி நிறைய வண்டி உங்களுக்கு விலை கம்மியா போட்டுட்டே இருப்பேன். நீங்க பாருங்க, என்னைக்காச்சும் அந்த வண்டி ஒரு நாள் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால நம்ம கொடுக்குற வண்டிங்க ஒரு டீசல் வெஹிக்கிள்ல ஒரு ஏழு பேர் போகக்கூடிய செவன் சீட்டருங்க. செவன் சீட்டர் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு number of owner, number of owner ரெண்டாச்சுங்க. ரெண்டு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாச்சு. வண்டி நல்லா இருக்கு. வண்டியில நீங்க எந்த குறையும் சொல்ல முடியாது. வண்டி ஒரு டீசல் வெஹிக்கிள் ஒரு ஏழு பேர் போறதுக்கு, ஒரு ஒரு கம்பெனிக்கு ஓடுறதுக்கு, ஒரு ஒரு பட்டாசு கம்பெனிக்கு போறதுக்கு, ஒரு ஆட்களை ஏற்றிட்டு போறதுக்கு ஒரு பெஸ்ட் வெஹிக்கிள். ஒரு டி ஒரு செவரட்டு கம்பெனி உங்களுக்கு தெரியும், டவேரா ஓடிட்டு இருக்காங்க, அந்த கம்பெனி தான். வண்டி மைலேஜ் வெஹிக்கிள் உங்களுக்கு பதினாறு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னு நினைச்சு அந்த வண்டியை வந்து பாருங்க. நீங்க எல்டிசி டாப் அண்ட் மாடல நீங்க மார்க்கெட்ல உடச்சி கொடுக்க போறேன். ஏன்னு சொன்னா நம்ம ட்ரிபிள் கார்ஸ்னு ஒரு பேர் இருக்கு. மற்ற இடத்த விட ட்ரிபிள் கார்ஸ் போட வண்டி நியாயமா எடுக்கலாம், விலையும் பாய் கம்மியா தருவாரு, நல்ல வண்டியா தருவோம்பாங்க. நம்ம சொல்றோம் இருக்கிற வண்டியை பூரா கஸ்டமர் வண்டி தாங்க. நம்ம வந்து வண்டிக்கு அவங்க என்ன ரேட்டு சொல்றாங்க ரேட்டு சொல்லிடுவோம். நம்மளுக்கு ஆஃபீஸ் கமிஷன் தான் தர போறீங்க. இதை கூடவோ குறைய வச்சுன்னு பேச போறது இல்லை. நீங்க வரும்போது நம்ம கஸ்டமர் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிடுவாங்க. நம்ம சொல்ற ஒப்பீனியன் என்னன்னு சொன்னா வண்டியில இருக்கிற நிறைய குறைகள் சொல்லிடுவோம். வண்டியை நல்லா இல்லாத வண்டியை நல்லா இல்லைன்றுவோம், நல்லா இருக்கிற வண்டியை நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொல்றது தவிர அதோட நீங்க ரேட்டு கம்மியா இருக்கணும், வண்டி ரொம்ப லெவலில் இருக்குன்னா கண்டிப்பா முடியாது. நீங்க மார்க்கெட்ல மூணே முக்கால் லட்ச ரூபா, மூணு நாலு லட்ச ரூபா வித்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்றது வண்டியை பாருங்க. அப்படி ஒரு லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. ஒரு மெரூன் கலர்ல ஒரு டீசல் வெஹிக்கிள், செகண்ட் ரெண்டாவது ஓனர் கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் நான் கஸ்டமர் நான் கேட்டுக்கிறேன், இருக்கா இல்லையான்னு வண்டி ஓனர் நான் கேட்டுக்கிறேன். வண்டியோட இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் காட்டுப்பா காசு அந்த ரூபா. சீட்டுகள் கொஞ்சம் பேடிங் தாங்க இருக்குது. நம்ம இருக்கிறது இருக்குன்னு சொல்லிடுவோம். மற்றபடி இன்ஜின் நூத்தி நூறு இருக்குதுங்க. இன்ஜின் சவுண்டு ரொம்ப நைஸா இருக்கு. வண்டி ஃப்ரண்ட் டயர் நல்லா இருக்கு. டயரு பேக் டயரு ஒரு ஆவரேஜுக்கு மேல இருக்குது. கேரியர் வந்துடும் உங்களுக்கு. ஒரு லோ பிரைஸ்ல ஒரு பெஸ்ட் கார், ஒரு டீசல் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பதிமூணு உங்களுக்கு கொடுக்க போறேன் ட்ரிபிள் கார்ஸ்ல. வண்டியை பாருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல வண்டி கொடுக்குறேன். நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு மெக்கானிக் கூட்டு வாங்க. கூட்டு வந்து உங்க மன திருப்தியா இருந்தா மட்டும் தான் வண்டி எடுக்கணும். யாரு கம்பேர் பண்றாங்க வண்டி எடுக்கக்கூடாது. ஆசைக்கும் பேராசைக்கும் வண்டி எடுத்து மாட்டிடக்கூடாதுங்க. நம்மளால முடியுதா வண்டி எடுத்து ஏதாவது நமக்கு யூஸ் ஆகுதா, நம்ம ஃபேமிலிக்கு யூஸ் ஆகுதா, அந்த அப்படிதான் இருந்த தவிர நம்ம எடுத்து நாலு இடத்துல பெருமை காட்டணும், பந்தா காட்டணும் எடுத்தா மோட்டர் வாகனங்கிறது ஒரு ஆளை தூக்கி விட்டுரும், ஒரு ஆளை சரிச்சு விட்டுருங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். வண்டி எடுக்கும்போது உனக்கு நாலு டைம் செக் பண்ணி எடுக்கணும். நல்ல வண்டி மட்டும் தான் எடுக்கணும்.
அஞ்சு ரூபா பத்து ரூபா பண்ணிருந்தாலும் பார்க்காதீங்க. நல்ல வண்டியாக இருந்தால் எடுங்க. நான் ரேட்டு கம்மியாக தரேன். இந்த ரேட்டு நான் உங்களுக்கு ஓனர்ட்ட முடிஞ்சு என்னால் முடிஞ்ச கம்மி பண்ணி வாங்கி தரேன். ஆனால் ரேட்டு ஓனர் சொல்றது ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபா சொல்றாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, இன்சூரன்ஸ் வேணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க கஸ்டமரு. டிஎன் அஞ்சு சென்னை நம்பரு. ஆனால் ஃப்ளட் வண்டி எதுவுமே கிடையாது. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் மெக்கானிக் கொண்டு வந்து பேனட் ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். நாலு அந்த வண்டியில் உள்ள டோர் பெல்ட்டை நீங்கள் இழுத்து பார்த்து ரிட்டர்ன் போனாலே உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதனால நீங்கள் வந்து நல்ல வண்டி மட்டும் தான் கொடுக்குறேங்க. நல்ல வண்டி மட்டும் தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். நல்ல வண்டி உங்களுக்கு தரேன். வந்து நேரில் பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு Chevrolet Enjoy நம்ம கோட் பண்ற விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்றாங்க. வாங்க, எனக்கு ஆஃபீஸ் சொன்னா இந்த பார்ட்டி டு பார்ட்டி பேச வைக்கிறேன். உங்களால முடிஞ்ச குறைச்சி கேளுங்க. நீங்க கேட்டு என்கிட்ட ஒப்பீனியன் கேளுங்க. பா இந்த ரேட்டு எனக்கு வேணும்னு கேளுங்க. நான் கஸ்டமர்கிட்ட கேட்டு பார்க்குறேன். அவங்க ஓகேன்னு சொன்னா நீங்க வாங்கிட்டு போங்க சந்தோஷமா. வாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.